முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், துர்க்கை அம்மனுக்கு ராகு காலத்தில் எலுமிச்சம்பழ தீபம் ஏற்றுவது ஏன்? துர்க்கை அம்மனுக்கு ராகு காலத்தில் எலுமிச்சம்பழ விளக்கு ஏற்றுவது உடல் நலனுக்கு உகந்த பழம். இது குளிர்ச்சியை தரும். மேலும் இது ஆன்மீக ரீதியாகவும் நல்ல பலன்களை கொடுக்கிறது. கோயில்களில் எலுமிச்சம்பழம் கொடுக்கிறார்கள். அதை போல் கண் திருஷ்டிக்காகவும் இந்த எலுமிச்சம்பழங்கள் பயன்படுத்துகின்றன. அம்மன் கோயில் திருவிழாக்களில் சாமியாடிகளுக்கு அருள் வருவதற்காக எலுமிச்சம்பழத்தை பிழிவார்கள். பொதுவாக எலுமிச்சம்பழத்தை தேவகனி என்றும் தெய்வக்கனி என்றும் அழைப்பார்கள். எலுமிச்சம்பழம் நல்ல சக்தியை பெற்று தீய சக்தியை ஏவி விடவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. கோயில்களில் இந்த எலுமிச்சம்பழங்கள் நல்ல சக்தியை கொடுக்கின்றன. இதே வீடுகள், தொழிற்சாலைகள் பயன்படுத்தப்படும் எலுமிச்சை கெட்ட சக்தியை ஒழித்துவிட்டு நேர்மறை சக்தியை அதிகரிக்கிறது. அதைப்போல் இந்த எலுமிச்சம்பழ வேத மந்திரங்களை உள்ளே கிரகித்து கொள்ளும் சக்தியும் உண்டு. இந்த எலுமிச்சம்பழங்கள் நல்ல காரியங்கள் கைகூட உதவுகிறது. தெய்வ வழிபாட்டில் இந்த எலுமிச்ச பழத்தை கொண்டு மாலையாக சாத்தும் பழக்கமும் உண்டு. துர்க்கையம்மன், பத்ரகாளி, மாரியம்மன், நடராஜர், பைரவர் போன்ற தெய்வங்களுக்கு இது எலுமிச்ச மாலையாக சாத்துவார்கள். எலுமிச்சம்பழத்திற்கு அடுத்தது உக்கிர தெய்வங்களான துர்க்கை, பத்ரகாளி ஆகிய தெய்வங்களுக்கு எலுமிச்ச மாலை சாத்துவதால் நீண்ட நாள் தடைப்பட்ட காரியங்கள் கைகூடும் என்று சொல்வதுண்டு. அதைப்போல் துர்க்கைக்கு ராகு காலத்தில் எலுமிச்சையால் விளக்கு ஏற்றினாலும் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது ஐதீகம். துக்க நிவாரணி, துன்பங்களை தீர்ப்பவள் துர்க்கை என கூறப்படுகிறது. நவ கிரகங்களால் முக்கியமானவரான ராகுவின் அதிபதியும் துர்க்கை அம்மன் தான். ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழ தீபம் ஏற்றினால் ஜோதிடத்தில் இருக்கும் பிரச்சனை விலகும் என்பது ஐதீகம். மேலும் துன்பத்திலிருந்தும் விடுபடலாம். ராகு காலத்தில் விளக்கு என்றால் அதற்கும் சில கிழமைகள் உள்ளன. அந்த கிழமைகளில் வரும் ராகுல் காலத்தில் தான் எலுமிச்சம்பழ விளக்கு ஏற்ற வேண்டும். செவ்வாய்க்கிழமை மாலை மூன்று டு நாலரை மணி வரையும், வெள்ளிக்கிழமைகளில் காலை பத்தரை மணி முதல் பகல் பனிரெண்டு மணி வரையும், ஞாயிற்றுக்கிழமைகளில் நாலரை மணி முதல் ஆறு மணி வரையும் ராகு காலத்தில் விளக்கு ஏற்றலாம். இந்த கிழமைகளில் விளக்கு ஏற்றும் பொழுது துர்க்கனின் அருள் நமக்கு நேரடியாக கிட்டும் என்கிறார்கள். எலுமிச்சம்பழத்தை இரண்டாக அறுத்து அதன் சாற்றை மரத்தில் விட்டு விடுவார்கள். பின்னர் அதை அப்படியே திருப்பி, அதாவது மஞ்சள் நிறத்தை வெளிப்புறமாக திருப்பி அதன் ஓரங்களில் மஞ்சள் குங்குமம் இட்டு விளக்கு ஏற்றினால் நமது வேண்டுதல் நிச்சயம் பலிக்கும் என்பது ஜோதிட ரீதியில் தெரிவிக்கப்படுகிறது. திருமணத்தடை, குழந்தை பாக்கியத்திற்கு இந்த எலுமிச்சை விளக்கு கை கொடுக்கும் என்கிறார்கள்.